APPATHA SAMAYAL வாசம் இருக்கு. வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு தான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன கேட்டோம்னா, சின்ன பிள்ளை சமயத்துல படுத்திருக்கும் போது காதுக்குள்ள எறும்பு உரும்பு போயிடும். இப்போ இந்த வெயில் காலத்துல பாருங்க, எறும்பு நிறைய ஊறுது இல்லை. இப்போ தலைவலியில இருந்தாலும் சரி, எதுனாச்சும் சின்ன சின்ன எறும்பு ஊறுது. படுத்திருக்கும் போது எல்லா எறும்பு போயிடும். ஒரு சின்ன ஏதாச்சும் பூச்சி போயிடுச்சு, வண்டுக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா காது வலிக்குது, அப்போ உள்ளுக்க போயிடுச்சுன்னு கையை வச்சு இப்படியே ஆட்டுங்க, ஆ அப்படின்னு கத்துங்க. அப்போ என்ன செய்யணும், பயப்படவே கூடாது, ஒண்ணுமே இல்லாது. அதை பற்றி அதுக்கு ஒரு சின்ன வைத்தியம் பாருங்க, வீட்டில் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் போல தண்ணி எடுத்துக்கணும்ப்பா. சும்மா வீட்டில் நம்ம புழங்குற தண்ணி தான், சுடு தண்ணி பச்சை தண்ணி இல்லைங்க, பச்சை தண்ணி தான். இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் போல இருந்தால் இப்படி கல் பள்ளி உள்ள போடணும். இவ்வளோ தண்ணி தேவையில்லை, நான் காமிக்கிறேன்னு காமிக்கிறேன். இந்த தண்ணியில் நல்லா அந்த உப்பை போட்டு நல்லா கரைச்சி விட்டணும். நல்லா கரைஞ்ச உடனே செய்யணுமா, பிள்ளைகளை மடியில் படுக்க வச்சுக்கிட்டு இந்த காதில் ஒத்தொத்த சொட்டா அந்த காதுக்குள்ள 1 2 3 இந்த உப்பு கரைசலை அந்த தண்ணி கரைசலை ஊற்றணும். இப்போ ஊற்றி விட்டு காதை எப்படியே வச்சுக்கிட்டு இந்த காதை என்ன செய்யணும், இப்படி பிடிச்சி ஆட்டி விடணும். இப்படியே இப்படி பிடிச்சி ஆட்டி விட்டோம்னா அந்த தண்ணி உள்ளே போயிடும். இப்படி ஒரு 2 நிமிஷம் பொறுத்தீங்கன்னா சரி, அந்த தண்ணி உள்ளே போய் அந்த உள்ளுக்கு போன பூச்சி செத்து போயிடும். அப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு என்ன செய்யணும், இந்த காதை அப்படி பிடிச்சிக்கிட்டு பிள்ளைகளை மண்டையை அப்படி லாக் முடியணும்னா இப்படி தட்டி விட்டோம்னா சரி, தண்ணி பூரா வந்துடும். உப்பு, அந்த உப்பு கரைசல் அந்த பூச்சி செத்து போகும். ஒரு எளிய வீட்டு வைத்தியம். இதுக்காண்டி வெளியே பிள்ளை எப்படி சொல்லி என்னன்னு சொல்லிட்டு குடு குடு பிள்ளைய தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சின்ன வைத்தியம் தான் இது. காதுக்குள்ளே எறும்போ பூச்சியோ ஏதோ ஒன்று போச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சால் உடனே அது காதுலேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு சின்ன வைத்தியம் தான் சொல்லியிருக்கேன், ஒரு பயனுள்ள வைத்தியம்ப்பா, தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன வைத்தியத்தை அவங்க ஞாபகத்தில் வச்சுக்கோப்பா, செஞ்சு பாருங்க. மற்றவங்களுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுனா நல்லதானே, நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு கட்டாயம் போய் சேரணும். எளிய வீட்டு வைத்தியம் உங்களுக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா சொல்லியிருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட்ஸ் பண்ணிருங்கப்பா. நன்றி, வணக்கம்ப்பா.